வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிட நிலையம் எம்பி அரங்கநாதன். போன பதிவில் சந்திரன் ஒன்று மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இருந்தால் நற்பலன்களை செய்வார்னு ப பார்த்தோமா? இப்போ ஒரு பாட்டு, அதே இன்னொரு பாட்டு, பழைய பாடல், ஜோதிட பாடல். பிறைமதி இரண்டொன்பான் எட்டு நான்கைந்து வியத்தில் நிற்கில் சிறையுளான் கிளேசமுள்ளான் திருடுவான் தீங்கு செய்வான் முறையிலான் நீதியிலான் மூதேவி குறையிலானே. பிறைமதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இரண்டொன்பான் எட்டு நான்கைந்து வியத்தில் நிற்கில் சிறையுளான் கிளேசமுளான் திருடுவான் தீங்கு செய்வான் முறையிலான் நீதியிலான் மூதேவி குறையிலானே. ஜனல லக்கினம் எதுவாக இருந்தாலும் சரி, பிறைமதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் லக்கணத்திற்கு ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது பனிரெண்டில் எங்கிருந்தாலும் சுபர் சேர்க்கை பார்வை இல்லாமல் இருந்தால், தனித்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அசுப பலன்கள் நடக்கும். என்ன நடக்கும்? சிறையுளான் சிறை தண்டனை கிடைக்கும். கேசமுள்ளான் வியாதி வரும். திருடுவான் திருட்டு புத்தி இருக்கும். தீங்கு செய்வான் பிறரை பிறருக்கு தீங்கு செய்வான், பிற குடும்பத்தை கெடுப்பான். முறையிலான் அவங்ககிட்ட ஒரு முறை இருக்காது, ஒழுக்கம் இல்லாதவன். நீதியிலான் நீதியை மதிக்க மாட்டான். மூதேவி குறையிலானே, மூதேவி என்று சொல்லக்கூடிய மூதேவிக்கு இருக்கக்கூடிய அத்தனை தகுதிகளும் இவனுக்கு இருக்கும். மூதேவிக்கிட்ட நல்ல குணம் இருக்காதுல்ல, அதே மாதிரி இவங்ககிட்ட நல்ல குணம் இருக்காது, கெட்ட குணம் இருக்கும். அப்போ ஜனலக்கணம் எதுவாயினும் சந்திரன் ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது பனிரெண்டில் சுபர் சேர்க்கை பார்வை இல்லாமல் தனித்திருந்தால் அந்த ஜாதகனுக்கு அசுப பலன்களை நடக்கும், கெடு பலன்களை நடக்கும், சிறை தண்டனை கிடைக்கும். நோயுள்ளவன், வியாதி உள்ளவன், திருட்டு புத்தி உள்ளவன் திருடுவான், தீங்கு செய்வான், பிறரை கெடுத்து பிழைப்பான். முறையிலான் அவன்கிட்ட முறையான எதுவுமே இருக்காது, முறை தவறிய உறவுகள் இருப்பான். நீதி இருக்காது, நீதியை அவன்கிட்ட பற்றி பேசக்கூடாது. மூதேவிக்கு குறையிலானே, மூதேவிக்கு உண்டான அத்தனை தகுதிகளும் அவனுக்கு இருக்கும்.
சந்திரன் லக்கணத்துக்கு ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது பனிரெண்டில் இருந்தால் இந்த பலன் நடந்தே தீரும் அப்படின்னு ஒரு பழைய ஜோதிட பாடல்கள் நமக்கு சொல்லுது. அப்போ சந்திரனை பற்றி ரெண்டு பாட்டு, ஒரு பாட்டு சுபத்தையும் ஒரு பாட்டு அசுபத்தையும் குறிக்கிறது. பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை பொருத்தி பாருங்கள். இந்த ரெண்டு விதியிலையும் சந்திரன் தனித்திருந்தால் மட்டுமே இந்த பலன் பேசும். நன்றி, வணக்கம்.